வணக்கம். ஒரு நாளைக்கு 86,400 வினாடிகள் இருக்கு. நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுல எத்தனை வினாடிகளுக்கு இந்த உலகம் உண்மையிலேயே இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர்வுபூர்வமா கவனிக்கிறீங்க? நம்ம பலரும் நம்ம எண்ணங்களே மூழ்கி போயிடுறோம். இந்த கேள்வியிலிருந்து தான் பீட்டர் ரால்ஸ்டனின் ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஆஃப் பீயிங் புத்தகத்துக்கான நம்ம தேடல் தொடங்குது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சொல்லப்போனா இந்த புத்தகம் முழுக்கவே இந்த மாதிரி ஆழமான கேள்விகள் தான். நாம் யார்? உணர்வு நிலைனா என்ன? நாம நான்னு சொல்ற விஷயத்தோட உண்மையான தன்மை என்ன? இன்னைக்கு நாம இந்த சிக்கலான கருத்துக்களை அலசி நம்மள பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் நாம வச்சிருக்கிற பார்வைய கொஞ்சம் மாத்தி யோசிக்க போறோம்.
நீங்க சொன்ன அந்த கேள்விக்கே வருவோம். ஒரு விஷயம் இருக்குன்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்?
இதுக்கு ரால்ஸ்டன் ஒரு சுவாரஸ்யமான தர்க்கத்தை முன்வைக்கிறார். ஒன்றை இருக்கிறதுன்னு நாம உணரணும்னா அது இல்லாம போறதுக்கான சாத்தியத்தையும் நாம ஏத்துக்கணும். அதாவது மேலேன்னு ஒண்ணு இருந்தாதானே கீழேன்னு ஒண்ணு உருவாகும்.
ஆமா, சரிதான்.
அதே மாதிரிதான் நம்மள சுத்தி இருக்கிற உலகம், நம்ம எண்ணங்கள், உணர்வுகள்னு எல்லாத்தையும் அவர் வடிவங்கள், அதாவது ஃபார்ம்ஸ்னு சொல்றார். இந்த வடிவங்களை அது இல்லாத ஒரு பின்னணியிலிருந்து நம்ம வேறுபடுத்துறதுனால தான் அதை நாம அறிஞ்சுக்கிறோம்.
சரி, இதுதான் இந்த புத்தகத்தோட அடித்தளம்னா இதோட மையக்கருத்து நாம நான்னு நினைக்கிற அந்த சுயத்தை பற்றியது தான் நினைக்கிறேன். அது உண்மையிலே என்ன? ஏன்னா நாம நம்புற விஷயங்கள்லயே ரொம்ப உறுதியானது நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது தானே. ஆனா இந்த புத்தகம் அதையே கேள்விக்குள்ளாக்குது.
கரெக்ட். நான் என்பது ஒரு நிலையான பொருள் இல்ல, அது ஒரு உருவாக்கம்னு ரால்ஸ்டன் சொல்றார்.
இது கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
அதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புள்ளி. ரால்ஸ்டனின் பார்வையில நாம நானுன்னு சொல்றது நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், எதிர்வினைகள் இதோட ஒரு தொகுப்பு தான். நாம நம்மள அதோட அடையாளப்படுத்திக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு தானியங்கி இயந்திர மாதிரி செயல்படுது.
உதாரணமா?
கோபம் வந்தா நான் கோபக்காரன்னு, சோகம் வந்தா நான் ஒரு சோகமான ஆள்னு நம்ம மேலேயே ஒரு முத்திரைய குத்திக்கிறோம். இந்த சுய அடையாளங்கிறது இயற்கையானதில்ல, அதை நாம தான் ஒவ்வொரு கணமும் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம்.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறைக்கு சாத்தியமா? நான் காலையில எழுந்து வேலைக்கு போறேன், எனக்குன்னு ஆசைகள் கவலைகள் இருக்கு, நான் ஒரு தனி நபருங்கிற உணர்வு இல்லாம எப்படி வாழ முடியும்? இது எல்லாத்தையும் துறந்து சன்னியாசி மாதிரி வாழ சொல்றாரா?
அருமையான கேள்வி. அவர் அப்படி சொல்லவே இல்ல. இத அவர் அத்தியாவசிய தவறு, அதாவது எசென்ஷியல் மிஸ்டேக்னு சொல்றார். இதை எப்படி யோசிச்சு பாருங்க. கடல்ல ஒரு அலை வருது. அந்த அலை தன்னை நாம் ஒரு தனி அலைன்னு நினைச்சுக்குது. அதுக்கு ஒரு ஆரம்பம், ஒரு உயரம், ஒரு முடிவு இருக்கு. ஆனா உண்மையில அது என்ன? அது கடலோட ஒரு பகுதி தான். கொஞ்ச நேரத்துல கடலோட மறுபடியும் சேர்ந்துடும்.
ஓ,
ரால்ஸ்டன் சொல்றாரு, நாமளும் இந்த அலமாரி தான். நாம நம்ம ஒரு தனி நபர்னு நினைச்சுக்கிறோம். ஆனா நாம எல்லாரும் உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ்ங்கிற பெரிய கடலோட ஒரு பகுதி. இந்த பிரிவினை எண்ணம் தான் அந்த தவறு. அவர் அலைய அழிக்க சொல்லல, அது வெறும் அலையில்ல, அது கடலுந்தானுங்கிற உண்மைய உணரச் சொல்றார்.
வா! இந்த அலைக்கடல் உதாரணம் விஷயத்தை ரொம்ப தெளிவாக்குது. அப்போ நான்கிறது ஒரு தற்காலிகமான உருவாக்கப்பட்ட அடையாளம். சரி, இங்க தான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. இந்த நானே ஒரு உருவாக்கம்னா நம்மள ஆட்டி படைக்கிற மன அழுத்தம், தீவிரமான காதல், சுயநலம் போன்ற உணர்ச்சிகளோட நிலை என்ன? அதுவும் பொய்யா?
அது போய் இல்ல. ஆனா அதோட மூலம் இந்த உருவாக்கப்பட்ட சுய அடையாளத்துல இருக்கு. ரால்ஸ்டன் ஒவ்வொன்றையும் இந்த கண்ணோட்டத்திலிருந்தே விளக்குகிறார். முதல்ல மன அழுத்தத்தை எடுத்துக்கலாம்.
சரி.
இது ஒரு வரம்புக்குட்பட்ட மனசுயம், அதாவது மைண்ட் செல்ஃப், வாழ்க்கையின் சிக்கல்களை சமாளிக்க தன்னிடம் சக்தி இல்லைன்னு உணரும்போது ஏற்படுது. என்னால எதிர்காலத்தை கட்டுப்படுத்த முடியாது, நான் ஒரு தோல்வி அடைஞ்சவன் அப்படின்னு நம்மள பத்தி நாமளே உருவாக்கிக்கிட்ட கதை உண்மையான யதார்த்தத்தை எதிர்கொள்ள முடியாம துவண்டு போறதுதான் மன அழுத்தம்.
அப்போ இது ஒரு விதத்துல நம்மளோட சுய அடையாளத்தோட இயலாமையால ஏற்படுது. சரி, அடுத்தது காதல். குறிப்பா தீவிரமான காதல். இத பத்தி அவர் என்ன சொல்றார்? இது ஒரு நல்ல உணர்ச்சி தானே?
இங்கதான் அவர் ஒரு கடுமையான, கிட்டத்தட்ட அதிர்ச்சியான ஒப்பீட்டை பயன்படுத்துறார். தீவிர காதல அவர் ஒரு ஹெராயின் போதைக்கு, அதாவது ஹெராயின் ஃபிக்ஸ்க்கு ஒப்பிடுறார்.
ஒரு நிமிஷம், என்னது ஹெராயின் போதையா? இது கேட்கவே ரொம்ப கடுமையான இருக்கு.
ஆமா.
உண்மையான பாசத்துக்கும் ஒரு விதமான தேனைக்காக பழகுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரால்ஸ்டன் எப்படி விளக்குகிறார்? எல்லோருடைய காதலும் இப்படிப்பட்ட சுயநலம் தானா?
மிக முக்கியமான கேள்வி. அவர் எல்லா அன்பையும் குறை சொல்லல. அவர் சொல்றது அந்த பேஷனேட் லவ் பத்தி, அதாவது ஒருத்தர் இல்லாம என்னால இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிற தீவிரமான பற்றுதல். இந்த நிலையில நாம காதலிக்கிற நபரை உண்மையா நேசிக்கிறோமா, இல்ல அந்த நபரால் நமக்கு ஏற்படும் பரவசமான உணர்வுகளையும் மனநிலையையும் தேடுறோமான்னு கேள்வி கேட்கிறார். அந்த நபர் நமக்கு அந்த நல்ல உணர்வுகளை தரும் ஒரு பொருளாகி விடுகிறார். அந்த போதைப் பொருள் கிடைக்காத போது வர்ற தவிப்பு மாதிரி அவங்க இல்லாத போது ஒரு வெறுமைய உணர்றோம். உண்மையான அன்பு இந்த தேவைகளை கடந்தது, அது சுதந்திரமானதுங்கிறார்.
அடடா. அதாவது அந்த நபரை ஒரு கருவியா மட்டும்தான் பயன்படுத்துறோம். அந்த உணர்வுகளை யார் கொடுத்தாலும் நாம் அதை ஏத்துக்குவோங்கிற மாதிரி இது இருக்கு. இது யோசிக்க வேண்டிய விஷயம். சரி, சுயநலம் பத்தி என்ன? ஒரு செயல் எப்ப சுயநலம் ஆகுது? மத்தவங்களுக்கு உதவாம எனக்கு வேணும்னு ஏதாவது எடுத்துக்கிறது சுயநலமா?
இங்கேயும் ரால்ஸ்டன் ஒரு நுட்பமான வேறுபாட்டை முன்வைக்கிறார். ஒரு செயல் சுயநலமானதா என்பதை அதன் வடிவம் தீர்மானிக்காது. அதன் பின்னணியில் உள்ள தனிமைப்படுத்தல், அதாவது எக்ஸ்க்ளூசிவிட்டி தான் தீர்மானிக்குது.
புரியல.
உதாரணமா, நீங்க பசியில இருக்கும்போது ஒரு சாப்பாட்டை நீங்க மட்டும் சாப்பிடுறது சுயநலம் இல்ல.
ஆனா உங்க பக்கத்துல பசியோட ஒருத்தர் இருக்கும்போது அவரை பத்தின எந்த சிந்தனையும் இல்லாம அவரை உங்க உலகத்திலிருந்தே ஒதுக்கி வச்சுட்டு உங்க ஆசைய மட்டும் நிறைவேற்ற ஒரு மூடி அமைப்பை உருவாக்குறீங்களே, அதுதான் சுயநலம். இது ஒரு செயலை பற்றியது மட்டும் இல்ல, ஒரு மனநிலையை பற்றியது.
சுயநலம், காதல், மன அழுத்தம்னு நம்ம பார்த்த எல்லா உணர்ச்சிகளுக்கும் மூலம் அந்த நான் என்ற தனித்த அடையாளம்னு சொல்றீங்க. அப்போ அந்த அடையாளத்தோட பிடியை தளர்த்திட்டா இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்துடுமா? அதுக்கு ரால்ஸ்டன் சொல்ற வழிதான் என்ன?
நிச்சயமா. இதிலிருந்து மீள்வதற்கான வழியையும் அவர் சொல்றார். அதுக்கு அவர் இருப்பின் முழுமை, அதாவது இன்டெகிரிட்டி ஆஃப் பீயிங் மற்றும் மனசாட்சி அப்படிங்கிற கான்ஷியன்ஸ் ஆகியவற்றை முன்வைக்கிறார்.
மனசாட்சியா?
ஆமா. ஆனா நாம நினைக்கிற மாதிரி நல்லது கெட்டது சொல்ற நம்ம மனசுக்குள்ள கேக்குற ஒரு சின்ன குரல் இல்ல. ரால்ஸ்டனின் பார்வையில மனசாட்சிங்கிறது முழுமையான உண்மையோட நம்மளை இணைக்கிற ஒரு செயல்பாடு. அது நம்மளோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு மொத்த சூழ்நிலையோட உண்மைய பார்க்க வைக்கும் ஒரு அகப்பார்வை.
இது ஒரு பெரிய பார்வை மாற்றம். அப்போ அந்த உண்மையின் வீரன், அதாவது வாரியர் ஆஃப் the truth என்ற கருத்து வருதே, அது என்ன? அது ஒரு உருவகமா?
இது வெறும் உருவகம் இல்ல, இது ஒரு பயிற்சி முறை. ஒரு வீரன் போர்க்களத்துல தன்னை ஏற்கனவே இறந்து விட்டவனாக கருதும் மனநிலையை அவர் குறிப்பிடுகிறார்.
அப்படின்னா?
யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் தான் ஏற்கனவே செத்துட்டாதான் நினைச்சிட்டா அவனுக்கு எதை பத்தின பயம் இருக்கும்? எதை இழக்க போறோன்னு கவலை இருக்கும்?
எதுவுமே இருக்காது.
ஆமா, எதுவுமே இல்ல. அப்போ அவனுக்குள்ள பாதுகாக்க வேண்டிய நான் என்ற அகங்காரம் இல்லாம போயிடுது. பிறகு அவனால விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் ரொம்ப சுதந்திரமாகவும் தெரிவாகவும் செயல்பட முடியும். இத நம்ம சுய அடையாளத்தை முழுமையா சரணடைய செய்வதை குறிக்குது.
இந்த வீரன் தன்னை ஏற்கனவே இறந்து விட்டவனாக கருதுறது எனக்கு ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஞாபகம் வருது. கடைசி ஓவர்ல தோத்துருவோன்னு கிட்டத்தட்ட உறுதியான ஒரு நிலைமையில ஆடுற பேட்ஸ்மேன் எந்த பயமும் இல்லாம, பிரஷரே இல்லாம அடிச்சு விளையாடி திடீர்னு ஜெயிச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு மனநிலையா இது?
மிக சரியான உதாரணம் அதுதான். நான் ஜெயிக்கணும், என் பேரு கெட்டிடப்படாதுங்கிற சுயம் சார்ந்த அழுத்தங்கள் இல்லாத போது செயல்பாடு அதோட தூய்மையான வடிவத்துல வெளிப்படுது. இந்த மனநிலைய போர்க்களத்துல மட்டும்தான் பயன்படுத்தணும்னு இல்ல. ஒரு முக்கியமான மீட்டிங்ல பேசும்போதோ, ஒரு கடினமான உரையாடலை மேற்கொள்ளும் போதோ, இந்த உரையாடலின் முடிவுல என் இமேஜ் என்ன ஆகும்னு கவலைப்படாம உண்மையை பேசுறதுக்கு இந்த வீரன் மனநிலை உதவும். இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
அப்படியென்றால் இது ஒரு தத்துவார்த்தமான யோசனை மட்டுமல்ல, இது ஒரு தினசரி பயிற்சி மாதிரி. நாம இயல்பாகவே நம்மள தற்காத்துக்கிற ஒரு சுருங்கிய நிலையில தான் இருக்கிறோம். அதிலிருந்து திறந்த, பாதிக்கப்படக்கூடிய, அதாவது வல்னரபிள் நிலைக்கு மாற தைரியம் தேவைன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த பயிற்சியின் மூலம்தான் நம்ம தற்காப்பு உணர்வுகளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணத்தை கண்டறிய முடியும். நாம ஏன் கோவப்படுறோம்? ஒருவேளை நம்ம பலவீனமா தெரிஞ்சிடுவோமோங்கிற பயத்தினாலயா?
அந்த மூல காரணத்தை புரிஞ்சுக்கிட்டா அந்த எதிர்வினையிலிருந்து நம்மள விடுவிச்சுக்கலாம்.
இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு தோணுன ஒரு விஷயம், இதுல பல கருத்துக்கள் ஒண்ணுக்கொன்னு முரணா இருக்கிற மாதிரி தெரியுது. உதாரணமா, அசைவற்ற நிலையில் அசைவது அல்லது எதுவும் செய்யாமல் இருப்பது அப்படின்னு சொல்றார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த குழப்பமா இல்லையா?
எந்த ஒரு அற்புதமான கவனிப்பு! இதுதான் ரால்ஸ்டோனோட எழுத்துல இருக்கிற ஒரு ஆழமான பகுதி. அவரை பொறுத்தவரை முரண்பாடுங்கிறது ஒரு குழப்பம் அல்ல, அதுவே யதார்த்தத்தின் ஒரு பகுதி. நம்ம தர்க்கரீதியான மனம் எல்லாத்துக்கும் நேரடியான ஆம், இல்லை போன்ற பதில்களை தேடும். ஆனா இருப்பு, அதாவது பீயிங், தர்க்கத்தை கடந்தது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. புத்தகத்துல அவர் ஒரு இடத்துல சொல்றார், வாழ்வின் நோக்கம் மகிழ்ச்சியாக இருப்பது. ஆனா சில பக்கங்கள் கழித்து மகிழ்ச்சியாக இருக்க ஒரு நோக்கம் தேவை என்றும் கூறுகிறார். இது ஒரு முழுமையான வட்டம் போல தெரியுதா?
ஆமா, வாழ்வின் நோக்கம் மகிழ்ச்சி, ஆனா மகிழ்ச்சியா இருக்க ஒரு நோக்கம் தேவை. இது நம்ம தர்க்க மனதை குழப்புது இல்லையா?
ஆமா, இந்த குழப்பம் ஒரு நோக்கத்தோட தான் செய்யப்படுது. அந்த மனதோட பிடியிலிருந்து நம்மள விடுவிக்கவே அது உதவுது.
அடா, அப்போ முரண்பாடுங்கிறது ஒரு தப்பு இல்ல, அதுவே உண்மையை புரிஞ்சுக்க ஒரு வழியா? இது நான் யோசிச்சு பார்க்காத ஒரு கோணம்.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த முரண்பாட்டை ஒரு விரக்தியா பார்க்காம ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பார்க்கணும். ஒரு கதவு பூட்டி இருக்கு, ஆனா அதுக்கான சாவி அந்த பூட்டுக்குள்ளேயே இருக்குங்கிற மாதிரி. அந்த முரண்பாடு தான் நம்மள வரையறுக்கப்பட்ட தர்க்க ரீதியான சுயத்திலிருந்து விடுவிச்சு ஒரு பரந்த புரிதலுக்கு அழைச்சிட்டு போகுது. ஒரே நேரத்துல அலையாவும் இருக்கேன், கடலாவும் இருக்கேன் அப்படிங்கறத தக்க மனசால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அதுதான் உண்மை.
அருமை. இன்னைக்கு பீட்டர் ரால்ஸ்டனின் ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஆஃப் பீயிங் புத்தகத்தின் மூலம் நான் என்ற மாயை, நம்ம உணர்ச்சிகளின் ஆழமான இயக்கவியல், ஒரு வீரன போத முழுமையுடன் வாழ்வதற்கான பாதை, கடைசியா முரண்பாட்டின் சக்தி என பல விஷயங்களை ஆராய்ந்தோம்.
ஆமா, இது வெறும் தத்துவார்த்தமான கருத்துகள் மட்டுமல்ல. இது நம்ம அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் நாம எப்படி அணுகுறோம் என்பதை பற்றிய ஒரு வழிகாட்டி. நம்ம சாப்பிடும்போது, பேசும்போது, வேலை செய்யும்போது நம்மட சுய அடையாளம் செயல்படுதா, இல்ல நாம இருப்பின் முழுமையோடு இருக்கோமான்னு கவனிக்க இது ஒரு வாய்ப்பு.
இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை ஒரே வரியில சுருக்கமா சொல்லணும்னா அது என்னவா இருக்கும்?
பயம் மற்றும் தனிமைப்படுத்தலை அடிப்படையாக கொண்ட சுய அடையாளம் என்ற நிலையிலிருந்து முழுமை மற்றும் ஒருமைப்பாட்டை அடிப்படையாக கொண்ட இருப்பு, அதாவது பீயிங் என்ற நிலைக்கு மாறுவது. இதுதான் மைய செய்தி. ஆனா இதுக்கு தொடர்ச்சியான தைரியமான பயிற்சி தேவை. எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு தெரியாது என்ற நிலையை, not knowing என்பதை ஏற்றுக்கொள்வது மிக அவசியம். ஏன்னா எல்லாம் தெரியும்னு நினைக்கிற மனசு புதுசா எதையும் கத்துக்காது. அந்த அறியாமைதான் புதிய உண்மைகளுக்கு வழி திறக்கும்.
இந்த புத்தகத்தின் இறுதியில் ஒரு கவிதை போன்ற வரி இருக்கு.
ஒரு மனிதனின் உண்மையான அளவுகோல் அவனது நம்பிக்கைகளிலோ திறமைகளிலோ அல்லது அறிவிலோ இல்லை, உண்மையின் பிரதி அவனது உணர்வுபூர்வமான நோக்கு நிலையில்தான் இருக்கிறது.
அருமையான வரிகள். இதுதான் எல்லாவற்றின் சாராம்சம்.
இதை வைத்து நீங்கள் சிந்திப்பதற்காக ஒரு கேள்வியை விட்டு செல்கிறோம். உங்கள் சாதனைகள், உங்களை பற்றி உங்கள் எண்ணங்கள், உங்கள் அடையாளங்கள் என எல்லாவற்றையும் ஒரு நிமிடம் ஒதுக்கி வைத்துவிட்டு பாருங்கள். இந்த கணத்தில் எது உண்மையாக இருக்கிறதோ அதை நோக்கிய உங்கள் உணர்வுபூர்வமான நோக்க நிலை என்ன? கோபமா, பயமா, ஏற்றுக்கொள்ளும் தன்மையா அல்லது அன்பா? சிந்தித்து பாருங்கள்.